ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சமோசா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நிஜமாகவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து பிணையிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ரெண்டு கப் மாவு சேர்த்திருக்கேன். ரெண்டு கப் மைதா மாவு, அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். நிஜமாகவே இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம பூரிக்கு நம்ம எப்படி பிசுக்குவோமோ அந்த மாதிரி பிசுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா அது மேலெல்லாம் தடவி விட்டுட்டு சாஃப்டாக இந்த மாதிரி வந்து பிணைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் இந்த மாதிரி துணி போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கான மசாலா தயாரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் வந்து ஒரு கப் ஒரு கப் ஆனியன், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து சீரகத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அது கம் வந்து ஒன்று தயாரிக்கணும். அதுக்கு வந்து மைதா மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கம் பதத்துக்கு வந்து நம்ம கலக்கி எடுத்துக்கணும். அரை மணி நேரம் மாவு ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி சரி சமமாக வச்சு கட் பண்ணிக்கணும். சமமாக தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். இது வந்து ஒட்டாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி மெல்லிசாகவும் இருக்கணும், கீழே ஒட்டாத மாதிரி இருக்கணும். இது வந்து தோசை தவா மேலே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப வேகணும் அப்படிலாம் இல்லை, சும்மா அந்த சப் மாவு வந்து சூடேறினா போதும். அதுக்கப்புறம் வந்து அது சரிசமமாக சதுர ஷேஃபில் வந்து கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பக்கத்தை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த சதுரமாக கட்டி கட் பண்ணி வச்சதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒட்டிக்கணும். இந்த மாதிரி வச்சா முக்கோண ஷேஃபில் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம செஞ்சு வச்ச அந்த மசாலா வந்து போட்டுடணும். அந்த பொரித்து வச்ச இதை வந்து அந்த வெங்காயம் அது கூடயே வந்து நல்லா நொறுக்கிட்டு சேர்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனியன் அதுக்குள்ளே வந்து கலந்து வச்சு இந்த மாதிரி நம்ம தயாரித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சா இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.